இந்த ஆண்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டங்களை முழுமையாக விரைவாக நிறைவேற்றும் என்ற நோக்கத்தோடு மாநகராட்சிகள் நகராட்சியினுடைய அதிகாரிகளை பொறியாளர்கள் மற்றும் ஆர்டிஎம்ஏ போன்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசியிருக்கிறோம் குறிப்பாக நடக்க வேண்டிய பணிகளை விரைவாக விரைந்து முடிப்பதற்குரிய அறிவுரைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது இந்த மழைநீர் கொடிகால்களை பொறுத்தளவு இங்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிட்டத்தட்ட பணிகள் முடிவுற்று இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களாக முழுமையாக முடிவிட்டுவிடும் ஏற்கனவே சில இடங்களில் சில சிரமங்கள் இருந்தது அந்த சிரமங்களையும் இப்போது அவர்களுக்கு எடுத்து சொல்லி உடனடியாக முடிக்க சொல்லி யார் என்பது அதனுடைய திட்டமிடுறதே இன்னும் எட்டு மாத காலம் அவருக்கு முடிப்பதற்கு திட்டமிட்டதே இருக்கிற காலத்தில் தண்ணீர் தேங்காதற்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது இந்த பா இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள் இது மாதிரி லெட்ரீன்கள்லாம் பொதுத்தா ஜுஸ் பார்ட் மிஷினில் கட்டியிருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள் லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது எனவே அனைத்து பணிகளும் விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வு கூட்டம் கடந்த ஆண்டு தண்ணி தேங்குச்சின்னு சொன்னீங்க அதாவது நம்மளுடைய மழைநீர் வடிகால் வ கட்டி இருக்கிறதுலாம் ஒரு இருபது சென்டிமீட்ரு வரைக்கும் தாங்கிறதுக்காக மழை நீர் அதுதான் டிசைன் பண்ணுறோம் திடீர்னு ஒரே நாள் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வேறு வழி இல்லை அது எடுத்து தான் ஆகணும் அப்போ கூட சொன்னாங்க நீங்கள் நாலாயிரம் கோடி நாள் அதில் நாலாயிரம் கோடி யார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி அது வேலை நடந்துச்சு அதனுடைய வேறு சென்னையினுடைய மாநகரத்தில் நம்ம மழைநீர் வடிகாலுக்காக ஆயிரத்து லட்சம் கோடி கொடுத்தோம் அந்த வேலை முடிஞ்சிருக்கு எனவே சராசரி மழை பெய்கிற போது கொஞ்சம் கூடுதலாக மழை பெய்கிற போது தண்ணீர் வடிவ அனைத்து வசதிகளும் இருக்கிறது திடீரென்று இயற்கையை நாம் மீற முடியாத நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்யும் போது நம்மளால் அது கொஞ்சம் சிரமம் இருக்கு அதுதான் தேர்தல் முடிந்த பிறகு ஒரு ரெண்டு மூன்று மா ரெண்டு மாத காலம் அரசு பணிகளை நேரடியாக அதிகாரிகளோடு கலந்து பேசுகிற வாய்ப்பு இல்லாத காரணத்தால் இந்த ஆண்டு இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டங்களை முழுமையாக விரைவாக நிறைவேற்றும் என்ற நோக்கத்தோடு மாநகராட்சிகள் நகராட்சியினுடைய அதிகாரிகளை பொறியாளர்கள் மற்றும் ஆர்டிஎம்ஏ போன்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்து வைத்து பேசியிருக்கிறோம் குறிப்பாக நடக்க வேண்டிய பணிகளை விரைவாக விரைந்து முடிப்பதற்குரிய அறிவுரைகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அதில் நிறைவேற்றுவதற்கு ஏதாவது சிரமம் இருக்கும் என்றால் அதையும் அரசு சார்பாக அந்த சிரமங்களை தவிர்த்து அவர்களுக்கு செய்து கொடுக்க இன்றைக்கு பேசியிருக்கிறோம் பல ஆணையர் பெருமக்கள் தங்கள் பகுதியில் நடைபெற்றிருக்கிற அரசு அறிவித்த திட்டங்கள் எந்த அளவுக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள் எனவே இது அரசாங்கத்து நம்முடைய துறை எங்கள் துறையினுடைய ஒரு ஆய்வு கூட்டம் அதுதான் எனவே நீங்கள் வந்திருப்பதை பற்றி என்ன கேட்க போகுது என்று தெரியவில்லை சொன்னால் நான் கேட்குறேன் நீர்வளத்துறையில் நம்ம முதலமைச்சர் அவர்களும் ஒரு சொல்லியிருக்கிறார்கள் பாசனமற்ற ஏரிகளை பராமரிப்பதற்கு மட்டும் அவருடைய தர வேண்டும் என்று கேட்டிருக்கார்கள் அதன் துறையின் சார்பாக ஆய்வு நடந்து கொண்டிருக்கிறது இந்த மழைநீர் வடிகால்களை பொறுத்தளவு இங்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் கிட்டத்தட்ட பணிகள் முடிவுற்று இன்னும் ஒரு பதினஞ்சு நாட்களாக முழுமையாக முடிவுற்றுவிடும் ஏற்கனவே சில இடங்களில் சில சிரமங்கள் இருந்தது அந்த சிரமங்களையும் இப்போது அவர்களுக்கு எடுத்து சொல்லி உடனடியாக முடிக்க சொல்லி யார் என்பது அதனுடைய திட்டமிடுவதே இன்னும் எட்டு மாத காலம் அவர் முடிப்பதற்கு திட்டமிட்டதே இருக்கிறது அதில் கிட எழுபத்தஞ்சி எண்பது சதவீதம் அந்த பணிகளை முடிந்திருக்கிறது எனவே இந்த மழைநீர் காலத்தில் மழை காலத்தில் தண்ணீர் தேங்காததற்குரிய அத்தனை நடவடிக்கைகள் எடுக்க சொல்ல அறிவுரை வழங்கப்பட்டிருக்கிறது இந்த பா இருக்கிற ஆகாய தாமரை அகற்றி அந்தந்த பகுதியில் இருக்கிற அதிகாரிகள் நேரடியாக நின்று இந்த இந்த மாதத்துக்குள்ளாக அனைத்தையும் சரி செய்ய வேண்டும் என்று ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார்கள் அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது அதே மாதிரி கழிவுநீர் வாய்க்கால்கள் இது மாதிரி லெட்டின்கள்லாம் பார்த்தா ஜிஸ் பார்ட் மிஷினில் கட்டி இருக்கிற லெட்டினை விரைவாக நடத்த முடிக்கணும்னு சொல்லியிருக்கு எல்லா பணிகளும் அடிப்படை தேவைகள் பணிகள் லைட்டெல்லாம் எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட இன்னும் இப்போ போட வேண்டிய இடத்துல ஏற்கனவே பழுதுபட்டதெல்லாம் நீக்க வேண்டும் என்று எல்லாத்துக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது எனவே அனைத்து பணிகளும் விரைந்து முடிப்பதற்காக ஒரு ஆய்வு கூட்டம் மெட்ரோ ரயில்னால அவங்க வந்து அதனால தான் கொஞ்சம் அங்கே தண்ணி நிற்குது அந்த அண்டர்க்ரவு நம்ம சொன்ன பார்த்து காதலாம் யோஜனி இல்லைங்க யோஜனை இல்லை மழை நீர் நம்ம சுரங்க பாதையில் நினைக்கிறேன்னு சொன்னோம்ல அந்த அந்த ஒரே ஒரு சுரங்க பாதையை தவிர மற்ற கணேசபுரம் சுரங்க பாதையில் ரயில்வேல கொஞ்சம் சிரமம் இருக்குது தண்ணீர் மாற்று பாதை லைனை மாற்றுறதுக்கு அது ஒன்று தான் சிரமம் இருக்குது பாக்கி எல்லா இடத்தையும் சுரங்க பாதையும் ரெடி பண்ணிட்டோம் இப்போ நீங்கள் சொல்கிறது ஏற்கனவே இந்த ஓட்டேரி நல்லா அவங்க அவங்க நீர்வளத்துறை செய்துட்டு இருக்காங்க வேலை நடந்துக்கிட்டு இருக்குது தூர்வார பணியை அவங்க செய்துட்டு இருக்காங்க

இல்ல இல்லை விரைவாக முடிக்கிறதுக்காக தான் இவ்வளவு பெரிய கூட்டமை எல்லா ஊர்லேயும் வேலை பார்க்கணும் சீக்கிரமா வேலை பார்க்கணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு கூட்டமை கூட்டம் இல்ல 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 அவரோட சித்திக்கோட பேசி எங்க கமிஷனர் எல்லாம் பேசுகிறாங்க செக்ரட்டரி எல்லாம் பேசி ஜாயின் மீட்டிங் போட்டு எல்லா இடத்துலயும் எடுக்க சொல்லி சொல்லிருக்கோம் அதை எடுத்துருவாங்க இப்ப அதே நேரத்தில் அந்த எந்த இடத்துல நொம்ப அதை எடுக்காத ஏதாவது பாதிக்கப்பட்டால் அந்த இடத்துல நாங்கள் மோட்டார் வச்சு எடுக்கிறதுக்குலாம் அந்த சைமல்ஸ் அந்த வேலையும் பார்த்துட்டு எப்படி நீங்களா வச்சிருக்க நீங்க உங்களுக்கே பயமா இருக்கு யாருக்கும் பயம் இல்ல அதெல்லாம் கடந்த ஆண்டு நான் இல்ல நான் பதில் சொல்ல கொடுங்க கடந்த ஆண்டு தண்ணி தேங்குச்சுன்னு சொன்னீங்க அதாவது நம்மளுடைய மழைநீர் வடிகால் கட்டி இருக்கிறதுலாம் ஒரு இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் தாங்கிறதுக்காக நீர் அதுதான் டிசைன் பண்றோம் திடீர்னு ஒரே நாள் நாற்பது சென்டிமீட்டர் மழை பெய்யும் போது ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வேற வழி இல்லை அது தான் ஆகணும் அப்போ கூட சொன்னாங்க நீங்கள் நாலாயிரம் கோடி நாளாக அதில் நாலாயிரம் கோடி கொசத்துலையாவது ரெண்டாயிரத்து ஐநூறு கோடி அது வேலை நடந்துச்சு அதனுடைய வேலை சென்னையினுடைய மாநகரத்தில் நம்ம மழைநீர் வடிகாலுக்காக ஆயிரத்து லட்சம் கோடி கொடுத்தோம் அந்த வேலை முடிஞ்சிருக்கு எனவே சராசரி மழை பெய்கிற போது கொஞ்சம் கூடுதலாக மழை பெய்கிற போது தண்ணீர் வடிவக்கூடிய அனைத்து வசதிகளும் இருக்கிறது திடீரென்று இயற்கையை நாம் மீற முடியாத நாற்பது சென்டிமீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் பெய்யும் போது நம்மளால் அது கொஞ்சம் சிரமமாக இருக்குது அதுதான் அதுதான் நீங்க ஒரே நாள் அங்க நீ தூத்துக்குடி எல்லாம் நீங்க ஒரு நாள் எவ்வளவு மழை பெஞ்சது நினைக்கிறீங்க ஒரே நாள் அறுபது எழுபது சென்டிமீட்டர் பெஞ்சது இயற்கை அதிகமாகும் போது எதையும் எதிர்பார்க்க முடியாதுல்ல சராசரி மலைக்கு இதுக்கு தான் நம்ம திட்டமிட முடியும் அதுதான் செய்ய முடியும் திடீரென்று அதிகமாக இருக்கிற போது அதுல ச கொஞ்சம் சிரமம் ஆனால் அனைத்து பதியும் ஒன்றிய அரசு பணம் கொடுக்கறதில்லையே தமிழ்நாடு அரசு சார்பாக அதை நிறை நிவர்த்தி பண்ணி ஏழு நாட்களுக்கு மின்சாரம் கொடுக்கப்பட்டு விட்டது குடிநீர் குழாய்கள் உடைக்கப்பட்டிருந்தது அனைத்து இடங்களும் சரி குடிநீர் உடைக்கப்பட்ட குடிநீர் கொடுக்கப்பட்டு குடிநீரும் எல்லா இடத்துக்கும் எல்லா இடத்துலயும் செஞ்சிருக்கலாம் அதெல்லாம் வேலை நடந்துட்டு இருக்கு ஒரு கரூர் சார் கேட்டீங்கல்ல கரூர் பஸ் ஸ்டாண்ட்ல அது வந்து ஒரு தனியாருக்கு ஒரு வாய்க்கால் பிரச்சனை இருந்தது கரூர் பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் ஆனதுக்கான ஒரு போட்டு கூப்பிட்டாரு அது நிபத்தி வாய்ப்பு வேலை நடந்துட்டு நீங்க சொன்னதெல்லாம் கவனத்தில் கொடுற நீக்கிடுறான் வணக்கம் எல்லாம் எல்லாமே புதுசா சாலைகள் வந்து கிட்டத்தட்ட முடிந்தது வந்து ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி மூணு சாலைகள் முடிந்து விட்டது நடைபெறும் பணிகள் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழு சாலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது எடுக்க வேண்டியது ஐநூத்தி இருபத்தி சாலைகள் எடுக்க விட வேண்டிய இருக்கிறது எனவே முடியினால் ஆகஸ்ட் இருபதுக்குள்ளாக எல்லாத்தையும் முடிச்சுக்கோம் எதுக்கு எதுக்கு

அங்க வார வாரம் ஜாயின் மீட்டிங் நடத்தி அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு பிரச்சனாரா இருக்கு இல்லல சார் வார வாரம் ரெண்டு ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் பேசி அது நிறுத்தி இருக்கோம் மெட்ரோ வாட்டர்லாம் அந்த வேலை தான் பாத்துங்க பரவாயில்ல நல்ல கேள்வி வேலை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்க உட்கார்ந்து சரி வணக்கம் நன்றி மலைக்கும் தா மலைக்கும் தாருக்கும் நிறைய எதிரி பள்ளங்கள் இருந்தால் சீர் செய்யப்படும் ஏற்கனவே போடப்பட்ட சாலைகள் அப்படி இருக்குமானால் கவனித்து நடவடிக்கை எடுக்கப்படும் இன்னைக்கு நடத்தின மீட்டிங்க அதுதான் குப்பைகளை எவ்வாறு உடனடியாக எடுக்க வேண்டும் இங்கேருந்து கொடுத்துருக்குறோம் எல்லா பணிகளையும் விரைவாக முடிக்கணும் பொண்ணு ஆள் பற்றா குறைந்தாங்க எடுத்த கான்ட்ராக்ட் அவுட் சோர்சிங் கான்ட்ராக்ட் சொன்னாங்க அனைத்துக்குமே உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது அனைத்தும் விரைவா முடிக்க சொல்லியிருக்கோம் அங்கதான் குடியிருக்கீங்களா நான் பாத்துறேன்னு சொல்லிட்டேன் வணக்கம்